நாட்டின் பிரதமராக மீண்டும் நரேந்திர மோடி பொறுப்பேற்பார் என கோவை மாவட்ட பொள்ளாச்சி அருகே கோவில் காளை ஒன்று குறி சொல்லியுள்ளது. பொள்ளாச்சி அருகே பிரசித்தி பெற்ற பத்திரகாளியம்மன் கோவில் உள்ளது. இங்கு கடந்த ஐந்து ஆண்டுகளுக்கு மேலாக நந்தி தெய்வமாக கோவில் காளை வளர்க்கப்பட்டு வருகிறது. இந்த காளை அசைவுகள் மூலம் பொதுமக்களுக்கு குறி சொல்லி வருகிறது. இந்த நிலையில் நாடாளுமன்ற தேர்தலில் வெற்றி பெற்று எந்த கட்சி ஆட்சி அமைக்கும் என சிவனடியார்கள் கேட்டதற்கு கோவில் காளை பிஜேபி வெற்றி பெறும் என அசைவுகள் மூலம் பதில் அளித்துள்ளது.
இந்த பூமியில் அவர் செய்யக்கூடிய சிவ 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 சேவைகள் பாக்கி இருப்பதால் மீண்டும் அவரே பிரதமராக வரப்போகிறார், அதில் எந்த கவலையும் இல்லை என்று சொல்லிவிட்டு தாகம் எடுக்கிறது, தாகம் எடுக்கிறது, நீர் கிடைக்குமா என்று கேட்டார். அப்பொழுது நான் அறையில் வந்து நீரை எடுத்து செல்வதற்குள் மறைந்து விட்டார். அப்பொழுதும் நாம் நினைத்தது அந்த சிவனடியார் ரூபத்தில் வந்ததும் சிவனே என்பதை அறி அறிந்து கொண்டோம்.